இந்த உலகத்தில் மனிதன் வாழ வந்திருப்பதும் பஸ்ஸில் பயணம் செய்கிற நம் தகப்பனோடு நாம் செல்கிற ஒரு பயணம் போலதான். அவரோடு அவர் கரங்களை பிடித்து கொண்டு சுலபமாக பஸ் ஏறி நம் பயணத்தை முடித்து நம் தகப்பனோடு நாம் இறங்கிக் கொள்ளலாம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 119. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் வேதாகமத்திலேயே மிக பெரிய அதிகாரமாய் இருக்கிறது. இந்த அதிகாரத்தில் இருக்கிற வசனங்கள் எல்லாம் கர்த்தருடைய வசனத்தின் வல்லமை, வேதாகமத்தின் முக்கியத்துவம் என்ன, வசனங்கள், பைபிள் வசனங்கள், வேதாகமத்தின் வசனங்கள் எப்படிப்பட்டவை, அதன் வல்லமை என்ன, அதனால் ஏற்படும் பலன் என்ன, அதை நாம் என்ன செய்ய வேண்டும், அதை படித்தால் போதுமா, அதை தெரிந்து கொள்ள வேண்டுமா, புரிந்து கொள்ள வேண்டுமா, அதன்படி நடக்க வேண்டுமா, இப்படியெல்லாம் நாம் செய்தால் என்ன நடக்கும் என்றெல்லாம் எல்லா விளக்கங்களும் இந்த 119ஆம் சங்கீதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை சற்று நாம் கவனித்து பார்ப்போம். அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன் நமக்கு வாழும் வழியை கற்றுக் கொடுப்பதற்காக கர்த்தர் இந்த பூமியில் நமக்கு வேதாகமத்தை கொடுத்தார். கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மை வழி நடத்துகிறது. ஆதாம் ஏவாள் காலத்தில் கர்த்தருடைய வார்த்தையாக வந்தது. மோசேயாவின் காலத்துக்கு பின்பு அவர் எழுதினதே ஆகமங்கள். அந்த ஆகமங்களை தோரா என்று சொல்வார்கள். அப்படியாக தோரா என்னும் வேதாகமத்தின் முதல் 5 ஆகமங்களை இஸ்ரவேலர்கள் கடைபிடித்து வாழ்ந்தார்கள். அதன் பின்பு மற்ற புஸ்தகங்கள் கொடுக்கப்பட்டது. வேதாகமத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் அடிப்படையான காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சாதாரணமாக வீட்டிற்கு ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வாங்குகிறோம் என்றால் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், அல்லது ஒரு வாஷிங் மிஷின் வாங்கலாம், ஒரு கம்ப்யூட்டர் வாங்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பொருள், இப்படிப்பட்ட ஒரு டிவி வாங்கலாம். இப்படியெல்லாம் நாம் வாங்கும்போது அதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு மேனுவலையும் அந்த பொருளோடு நமக்கு கொடுப்பார்கள். கடையில் வாங்கும் பொழுது ஃப்ரிட்ஜ் என்று வைத்துக்கொள்வோம். நாம் வாங்குகிறோம் என்றால் அதற்குரிய மேனுவலை எடுத்து நாம் வீட்டிற்கு வந்து அதை படிக்க வேண்டும். அதை படித்து எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்தெந்த பொருட்களை எங்கெங்கு வைத்தால் அதனுடைய டெம்பரேச்சர், அதனுடைய குளிர்ச்சியின் தன்மை எப்படி இருக்கும், டெம்பரேச்சர் சரியாக இருக்குமா, எந்த பொருள் எங்கெங்கு வைக்க வேண்டும் என்று அதில் குறிப்பு கொடுத்திருப்பார்கள். அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், முதலில் எப்படி பயன்படுத்த வேண்டும், அதன் பின்பு தொடர்ந்து எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நமக்கு கொடுத்திருப்பார்கள். அதை பார்த்து நாம் செய்யும் போது, அதன்படி கற்றுக்கொண்டு நாம் அதை பயன்படுத்தும் போது அந்த பொருள் மிக சிறந்ததாக நாம் சிறந்த முறையில் பயன்படுத்தலாம். அதிலுள்ள எல்லா பயன்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். முதல் காரியம். இரண்டாவது, அந்த பொருளை பாதுகாப்பாக நீண்ட காலம் வைத்திருக்க முடியும். அதில் அதிகமாய் பழுது ஏற்படாதபடிக்கு நம்மால் அதை பார்த்து கொள்ள முடியும், பராமரிக்க முடியும். அதை எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்வது என்பதை பற்றின குறிப்புகளும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். சரி, ஒரு சாதாரணமான ஒரு பொருள் விலை கொடுத்து வாங்கி நம் வீட்டில் வைக்கிற ஒரு குளிர்சாதன பெட்டிக்கு இவ்வளவு பொருட்கள், இவ்வளவு காரியங்கள் தேவைப்படுகிறது பராமரிப்பது. அப்படி என்றால் பூமியை படைத்து அதன் மேலுள்ள கோள்களையும் நட்சத்திரங்களையும் மற்ற கூட்டங்களையும் படைத்து பூமியில் தண்ணீர், காற்று போன்ற வெளிச்சம், செடி கொடிகள், மரங்கள், வானம் எல்லாவற்றையும் படைத்து பறவைகள், நீர் வாழ்வன, பறப்பன, மிருகங்கள், காட்டு மிருகம், நாட்டு மிருகம் என்று எல்லாவற்றையும் படைத்து கடைசியாக மனிதனையும் படைத்து கர்த்தர் இந்த பூமியில் வாழ சொன்னார். அப்படி அவர் வாழ சொல்லும்போது அதன் பின்பு என்ன நடந்தது? ஆதாமும் ஏவாளும் கர்த்தருடைய வார்த்தையை மீறிவிட்டார்கள். கர்த்தர் சொன்ன கட்டளையை ஏற்றுக்கொள்ளாமல் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன பழத்தை சாப்பிட்டார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்ததே. எந்த இடத்தில் கர்த்தருடைய வார்த்தை மீறுதல் வந்தது, கர்த்தருக்கு கீழ்ப்படியாமை வந்தது, அதிநிமித்தமாகவே, அதாவது அண்ட சராசரத்தையும் படைத்து நம்மை படைத்தவர் எப்படியெல்லாம் வாழுங்கள் என்று விடவில்லை. இப்படிதான் வாழ வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சட்டம் தான் இன்று நம் கையில் வேதாகமமாய் இருக்கிறது. அன்று ஆதாம் ஏவாள் கையில் அந்த வார்த்தையாக இருந்தது. அந்த பழத்தை புசிக்காதே, அதை புசித்தால் நீ இறந்து போவாய் என்று கர்த்தர் சொன்ன கட்டளை ஒரு வார்த்தையாக, ஒரு சென்டென்ஸாக இருந்தது. ஆதாம் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை அவர்கள் மீறி நடந்தார்கள், பாவம் வந்தது. அப்படி இருக்க இன்று வேதாகமத்தை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதன்படி வாழ், இதை கற்றுக்கொள், வாழ்க்கை முறையை கற்றுக்கொண்டு கர்த்தருடைய வசனத்தை கடைபிடித்து வாழ் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் இந்த வேதாகமத்தை நாம் படித்து புரிந்து அதை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையை இப்படிதான் வாழ வேண்டும். மிக மிக சுலபமான விஷயம் இது. ஏனென்றால் ஒரு ஊருக்கு நாம் செல்கிறோம், புதியதாக ஒரு தேசத்திற்கோ ஒரு புதிய ஊருக்கு செல்கிறோம் என்றால் போகும் வழி நமக்கு தெரியாது. ஒருவேளை நமக்கு போகும் வழி தெரிந்தவர், அதிகமாய் அந்த வழியில் போனவர் நம் கூட இருந்தால் அவர் வழிகாட்டி கொண்டு போவார். ஒரு வெளிநாட்டிற்கு செல்கிறோம் என்றால் நன்றாக பரிச்சயமான ஒருவர் நன்றாக அந்த நாட்டிற்கு போய் வந்தவர் நம் கூட இருந்தால் அவர் நம்மை வழி நடத்தி கொண்டு போவார். இப்படி போங்கள், இந்த இடத்தில் இறங்க வேண்டும், இப்படி போக வேண்டும், இந்த பிளைட்டை பிடிக்க வேண்டும் என்று இப்படி ஒரு நாட்டை விட்டு நாடு செல்லும் பொழுது, ஒரு மொழி தெரியாத இடத்திற்கு போகும்போது இப்படியெல்லாம் நடந்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் வழி நடத்துவார்கள். அது நமக்கு சுலபமா அல்லது எதுவுமே இல்லாமல் நாம சென்றால் அது சுலபமா இருக்குமா? கண்டிப்பாக ஒருவருடைய வழி நடத்துதல் கிடைக்கும் போது அது நமக்கு சுலபமாயிருக்கும். தனியாக சென்றால் நமக்கு மிகவும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் கூட ஏற்படலாம். மிகவும் கஷ்டப்படுவோம், நம் மனதில் பயப்படுவோம், கஷ்டப்படுவோம். அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் ஒருவர் துணைக்கு இருந்தால் தைரியமாக சுலபமாக நம்மால் போய் சேர முடியும். அதே போலதான் இவ்வுலக வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து இந்த உலகத்தில் இருக்கிற சோதனை காலத்தை முடித்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அதற்குரிய ஒரு வழி நடத்துதல் ஒருவர் வேண்டும். அந்த வழி நடத்துகிறவர் எல்லாம் அறிந்தவராய் இருக்கிறார். அவரால் எல்லாம் செய்ய முடியும். அவ்வளவு பெரிய பலசாலி, அவ்வளவு வல்லமை உடையவர், அவ்வளவு எல்லாவற்றையும் தெரிந்த, உலகத்திலேயே அண்ட சராசரத்திலும் அவரை போல ஞானி யாரும் இல்லை. பூரண ஞானம் உள்ளவர் ஒருவர், சர்வ வல்லமை உள்ளவர் ஒருவர், எல்லாவற்றையும் செய்ய முடியக்கூடிய ஒருவர் நமக்கு வழி நடத்துகிறார். மகளே, இந்த காரியத்தில் இப்படி செய், இந்த காரியத்தை இப்படி செய்யாதே என்று அவர் வழி நடத்தினால் நமக்கு அது சுலபம் தானே கேட்டு நடப்பது இருக்கிறது. ஏன் அதை கடினமாக நாம் நினைக்க வேண்டும்? நம்மை நல்ல வழியில் வழி நடத்த, அதுவும் நம் தகப்பனே நம்மை நடத்துகிறார் என்றால் சுலபமாக நாம் செல்ல வேண்டியது தானே. ஒரு சிறு குழந்தையாய் நாம் இருக்கும்போது ஒவ்வொருவரும் நினைத்து பார்ப்போம். நம் தகப்பனோடு கைகளை பிடித்து கொண்டு நாம் வெளியில் சென்றிருப்போம். அப்பொழுது நாம் எங்கு போகிறோம் என்று நமக்கு தெரியாது, எதற்கு போகிறோம் என்று நமக்கு தெரியாது. ஆனால் வெளியே போகலாம் என்று சொன்னால் போதும், ஓடி வந்து நம் தகப்பன் கையை பிடித்து கொண்டு போகலாம் அப்பா என்று சத்தம் போட்டுக்கொண்டு விளையாடி கொண்டு சந்தோஷமாக புறப்பட்டு போவோம். சிறு குழந்தைகள் எல்லாரும் அப்படிதான், நாமும் அப்படிதான் இருந்தோம். அதை நினைத்து பார்ப்போம். நம் தகப்பனோடு போகும்போது நாம் ஏதாவது கவலைப்பட்டோமா? பஸ்ஸுக்கு செல்ல வேண்டுமே, எந்த ஊருக்கு போக வேண்டும், எந்த வழியை பார்க்க வேண்டும், பணம் தேவைப்படுமே, மற்ற காரியங்கள் எல்லாம் தேவையே, என்ன என்ன எடுக்க வேண்டும், எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் கைகளை பிடித்து கொண்டு போனால் நல்லபடியாக போய்விட்டு வருவோம். நாம் வளர்ந்த பின்பு நாம செல்லும் போது கூட நாம் கஷ்டப்படுவோம். ஆனால் நாம் தகப்பனோடு நாம் செல்லும் போது சிறு வயதில் எந்த கடினமும் இருக்காது. ஏனென்றால் அப்பொழுதுதான் நாம் ஜாலியாக ஊர் சுற்றி வருவோம். எங்கு போனாலும் சந்தோஷமாக விளையாடி கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு எந்த கவலையும் இல்லை அல்லவா? சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது அதனால் நாம் கவலையே பட மாட்டோம். இறங்கு பஸ்ஸை விட்டு என்றால் இறங்குவோம், ஏறு என்றால் ஏறுவோம். எங்கு போகிறோம் என்று நமக்கு தெரியாது, அதை குறித்த கவலையும் நமக்கு இல்லை. அப்படிதான் இந்த உலக வாழ்க்கையும். இந்த உலகத்தில் மனிதன் வாழ வந்திருப்பதும் ஒரு பஸ்ஸில் பயணம் செய்கிற நம் தகப்பனோடு நாம் செல்கிற ஒரு பயணம் போலதான். அவரோடு அவர் கரங்களை பிடித்து கொண்டு சுலபமாக பஸ் ஏறி நம் பயணத்தை முடித்து நம் தகப்பனோடு நாம் இறங்கிக் கொள்ளலாம். நாம தகப்பனை விட்டு கையை விட்டு இறங்கி எங்கேயாவது போய்விட்டால் நம் நிலை ஆபத்துதான். அப்படிதான் சாத்தானும் இருக்கிறான். நாம் நம் தகப்பனை விட்டு வேறு யாராவது கூப்பிடுகிறார்கள் என்று அந்த சிறு குழந்தை போய்விட்டால் நம்மளுடைய நிலை என்ன? சிறு பிள்ளையா இருக்கும்போது நாம் தகப்பனை பிரிந்து தவித்திருப்போம், துன்பத்திற்கு ஆளாவோம். அதுபோல நம் வாழ்க்கை புரிந்து கொள்வோம். மிக மிக சுலபம். மனித வாழ்க்கை என்பது மிக சுலபம். மிக எளிமையான புரிதலோடு வாழலாம். மிகப்பெரிய எந்த காரியமும் தேவையில்லை. ஒன்றே ஒன்றுதான், நாம் தகப்பன் என்று பரம தகப்பன் ஒருவர் இருக்கிறார். அவரை நம்புவோம், அவரை ஏற்றுக்கொள்வோம், அவரோடு கூட நம் வாழ்க்கை பயணத்தை நடத்துவோம். அவரோடு கூட சேர்ந்து கொண்டால் போதுமானது, வேறு எதுவும் தேவையில்லை. அவரோடு சேர்ந்து கொள்வது என்பது என்ன? அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவர் திருக்கரங்களை பற்றி கொண்டு முழுமையாய் நாம் அவரிடத்தில் அர்ப்பணித்து விட வேண்டும். சிறு பிள்ளை எப்படி முழுமையாய் தன் தகப்பனை நம்பி வெளியே செல்லுகிறதோ, என் தகப்பன் என்னை கவனித்துக் கொள்வாரா, நான் பஸ்ஸில் ஏறும்போது எனக்கு டிக்கெட் எடுப்பாரா, அல்லது என்னை பாதுகாக்காமல் விட்டு விடுவாரா என்று ஏதாவது யோசிக்கிறதா அந்த சிறு பிள்ளை? நாம் சிறு பிள்ளையா இருக்கும்போது யோசித்திருப்போமா? அப்பா எங்கேயாவது கூப்பிட்டால் போதும், உடனே ஓடி போய் ஏறிக்கொள்வோம். நம்மை சுமந்து செல்வார். நாம் எனக்கு அது வேண்டும், எனக்கு இது வேண்டும் என்று நாம் போகும் இடமெல்லாம் தேவையானதை கேட்டு வாங்கிக் கொள்வோம். சந்தோஷமாக போய்விட்டு வருகிறோம். இதுதானே வாழ்க்கை. அதேதான் பெரியவர்களானாலும் நம் வாழ்க்கையை நம் பரம தகப்பனோடு சேர்ந்து வாழ வேண்டும். நமக்கு என்ன தேவையோ, நமக்கு எது பிடிக்குமோ அதை அவரிடம் சொன்னால் அவர் பார்த்து கொள்வார். நாம எதுவும் செய்யாமல் சும்மா இருப்பதே நல்லது. அது மட்டும் போதும். அதுவே முழுமையான அர்ப்பணிப்பாய் இருக்கிறது. கர்த்தரிடத்தில் முழுமையாய் அர்ப்பணித்து, கர்த்தாவே உம்முடைய வேத வாக்கியங்கள் எனக்கு என்ன சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு சொல்ல வேண்டிய காரியங்களை, வாழ்க்கை வழிமுறைகளை ஒரு கடிதமாக எழுதி நம்மிடத்தில் கொடுத்து விடுகிறார். அந்த கடிதம் தான் வேத புத்தகம். கர்த்தர் மனிதனுக்கு கொடுத்திருக்கிற கடிதம். அந்த கடிதத்தை படித்து அதன்படி நாம் நடக்கும் பொழுது நம் வாழ்க்கை சுலபமாகவும் வெற்றியுள்ளதாகவும், தோல்வி என்பதே கிடையாது. இன்ப துன்பங்கள் வரும். சில நேரங்களில் நாம் தவறு செய்வோம், அப்பொழுது துன்பங்கள் வரும். அதனால் நாம் சரிப்படுத்தப்படுவோம். அந்த துன்பமும் நன்மைக்கு தான், இன்பமும் நன்மைக்கு தான், துன்பமும் நன்மைக்கு தான். நன்மையை தவிர வேறு எதுவும் இருக்காது. உண்மையான இன்பம் என்பது நன்மையை பெறுவதில் இருக்கிறது. இப்படி இருக்க நாம் சுலபமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடக்கலாம். உதாரணத்திற்கு நாம் நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்போது பொய் பேசுகிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம். நாம் பிறருக்கு விரோதமாக ஏதாவது பொய் சாட்சி சொல்லுகிற பழக்கம் நம்மிடத்தில் இருக்கலாம். அல்லது ஒரு இச்சையான ஒரு காரியம் இருக்கலாம். ஒரு இச்சை நமக்குள் இருக்கிறது. இனிப்பை கண்டால் போதும் நான் அதிகமாய் சாப்பிடுவேன், சாக்லேட், ஐஸ்கிரீம் இந்த பொருள்கள் எல்லாம் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று வைத்துக் கொள்ளலாம். இதையெல்லாம் நாம் சாப்பிட நமக்குள் விருப்பம் அதிகமாய் இருக்கிறது, அதிகமாய் இச்சையோடு இருக்கிறோம், எப்பொழுதும் அதிகமாய் இதை சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம் என்றால் சற்று நிதானித்து பார்ப்போம். வேதம் என்ன சொல்லுகிறது? 10வது கட்டளை இச்சையாதிருப்பாயாக என்று சொல்லுகிறது. இந்த கட்டளையை நாம் படிக்கிறோம், வேத வசனத்தில் படிக்கிறோம். அதனால் கண்களின் இச்சைக்கிடம் கொடுத்த சிம்சோனின் சரித்திரத்தையும் படிக்கிறோம். அப்படி என்றால் நாம் இச்சைக்கு இடம் கொடுத்தால் நமக்கு துன்பம் வரும் என்பதை புரிந்து கொள்கிறோம். கட்டளைகள் சொல்லுகிறது இச்சையாதிருப்பாயாக என்று. மீறினால் என்ன நடக்கும் என்பதை சிம்சோன் ஐயாவின் சரித்திரத்தில் நாம் பார்த்து தெரிந்து கொள்கிறோம். அதிகமாய் இனிப்பு சாப்பிடும்போது உடல் பருமன் ஏற்பட்டு பிபி, சுகர் போன்ற பலவித வியாதிகள் வரும். அதனால் அதிக துன்பங்கள் நேரிடும். அடுத்தது கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்த சிம்சோன் ஐயாவை பார்க்கும் பொழுது அவர் அதனாலே அந்த ஒரு பெண்ணின் இச்சையினாலேயே அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடுகளை அனுபவித்தார். கண்கள் குருடாக்கப்பட்டு கடைசியில் மிக கொடுமைப்படுத்தப்பட்டு அவருடைய மரணம் மிகவும் கடினமானதாக இருந்தது. ஆனாலும் அவர் கர்த்தரை விடவில்லை, அவர் நெருக்கமாக பற்றி கொண்டார். அவர் பரிசுத்தவான். ஆனால் அவர் வாழ்க்கையில் இத்தனை துன்பங்களை அனுபவிக்க வேண்டி இருந்தது. கர்த்தருடைய வார்த்தையை மீறாமல் இருந்திருந்தால் அவர் 40 வருடம் இஸ்ரவேலை விசாரித்த நியாயாதிபதியாக இருக்கிறார். இன்னும் எத்தனையோ வருடங்கள் இருந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவருடைய வாழ்க்கை சீக்கிரமாய் முடிந்து போனது. காரணம் என்ன? இச்சைக்கு இடம் கொடுத்ததினால். இதை நாம் புரிந்து கொள்வோம். இப்படிதான் ஒவ்வொரு காரியத்தையும் நம் வாழ்க்கையில் எதை செய்யலாம் செய்யக்கூடாது என்பதை பார்த்து தெரிந்து கொள்ள நமக்கு வேத வசனங்கள் பயன்படுகிறது. நம் வாழ்க்கையில் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, நாம் ஏதாவது செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் இது சரியா தவறா என்று யோசித்து பார்க்கலாம். சில பேர் நம்மிடத்தில் சொல்வார்கள், நீ அதிகமாய் சமைப்பதில்லை என்று சொல்லுகிறார்கள், அல்லது ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார்கள், எப்பொழுதும் நீ பொழுதுபோக்கிக் கொண்டே இருக்கிறாய் என்று யாராவது வந்து நம்மிடத்தில் சொல்லுகிறார்கள் என்றால், நம் குடும்பத்தாரே சொல்லுகிறார் என்றால் உடனே இது சரியா தப்பா என்று நாம் யோசிக்கலாம். அப்படி யோசித்து வேத புஸ்தகத்தை வாசிக்கும் போது நமக்கு தெளிவாக கர்த்தர் நமக்கு அதை கொடுப்பார். தினந்தோறும் நாம் வேத வசனத்தை படிக்க வேண்டும். வருடத்தில் ஒரு முறை முழுமையாக படித்து முடிக்க வேண்டும். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை தொடர்ந்து படித்தால் வருடத்தில் ஒரு முறையாவது, ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஒரு 5 அதிகாரங்கள் தொடர்ந்து படித்து வந்தால் கூட ஒரு வருடத்தில் படித்து விடலாம்.
அப்படி சுலபமான வழிகள் இருக்கிறது. அப்படியாக ஒவ்வொரு வருடமும் நாம் தொடர்ந்து வரிசையாக ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை ஒரு ஒரு மணி நேரம் தினமும் வாசித்து கொண்டு வந்தால், ஒரு மணி நேரம் வேதம் வாசித்து பின்பு நாம் ஜெபித்து முடித்தால், தினந்தோறும் இந்த பழக்கத்தை காலையிலேயோ மாலையிலேயோ வைத்துக் கொள்வது நல்லது. தினந்தோறும் காலையில் செய்வது மிகவும் நல்லது. அப்படி முடியாதவர்கள் இரவிலாவது இந்த காரியத்தை செய்வது நல்லது. தினமும் ஒரு மணி நேரம் வேத வாசிப்பு, ஒரு குறைந்தபட்சம் 5 அதிகாரங்கள் நான் படித்து முடிப்பேன் என்று அப்படி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால், தினந்தோறும் எத்தனையோ பழக்கங்களை நாம் ஏற்படுத்துகிறோம். தினந்தோறும் குளிக்கிறோம், தினந்தோறும் பல் துலக்குகிறோம், தினந்தோறும் சாப்பிடுகிறோம், 3 வேளை சாப்பிடுகிறோம். இதெல்லாம் நாம் பழகி கொண்ட விஷயங்கள். அதே போல இதையும் பழகி கொண்டால் தானாக வந்துவிடும். இதுதான் முதலில் பழக வேண்டிய காரியம். இப்பொழுதாவது பழகி கொள்ளலாம். அப்படி பழகி கொண்டு தினந்தோறும் வேதத்தை வாசித்து வந்தால் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒவ்வொரு புதிய செய்தி கிடைக்கும். அது நம்முடைய இருதயத்தில் உள்ள நம் இருதயத்தை கண்ணாடி போல வேத புத்தகம் நமக்கு காட்டிவிடும். நம் மனதில் இந்த குறைகள் இருக்கிறது, நாம் இதில் தவறு செய்கிறோம், இது சரியாக செய்கிறோம் என்று கண்ணாடி போல வேத புத்தகம் நமக்கு காட்டிவிடும். இப்படி ஒவ்வொரு வருடம் படிக்கும் போதும் ஒவ்வொரு விதமான குறைகள் நம்மிடத்திலிருந்து நீங்கி போகும். அப்பொழுது நாம் பரிசுத்தமாய் நாம் ஜொலிப்போம். ஒரு பலமுறை துலக்கப்பட்ட ஒரு வெள்ளி பாத்திரம் எப்படி பளபளப்பாக இருக்குமோ, ஒரு தங்க நகை எப்படி பளபளப்பாக இருக்குமோ, அது போல நாம் மாறிவிடுவோம். ஒவ்வொரு வருடமும் நாம் துலக்கப்படுவது மிக அவசியம். நாம் சரீரத்திற்கு தினந்தோறும் குளிக்கிறோம். நாம் வருடந்தோறும் ஒரு முறையாவது வேத புஸ்தகத்தை நாம் வாசித்து நம் ஆத்துமாவை கழுவ வேண்டும். வருடத்தில் ஒரு முறை நாம் கழுவ வேண்டும். அப்பொழுது நம் இருதயம் பரிசுத்தமாகி கர்த்தருக்கு பிரியமான, கர்த்தருக்கு பரிசுத்தம் என்னும் ஆசாரியத்துவ நிலைக்கு நாம் உயர முடியும். கர்த்தர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். வேத வசனங்கள் அவ்வளவு முக்கியமானவை. அதை புரிந்து கொள்வோம். கர்த்தர் நல்லவர், மிகவும் நல்லவர், நமக்கு நன்மையே செய்கிறார். நம் வாழ்க்கையின் சுலபமாய் வாழ நமக்கு வழிகளை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் காட்டும் வழிதான் வேத புத்தகம். இந்த புத்தகம்தான் நம் வாழ்க்கைக்கு பாதையாய் இருக்கிறது. இந்த புத்தகத்தை படித்து பைபிள் வசனங்கள் நம் வாழ்க்கையின் பாதையாகும் போது, அதன் வழிகளில் நாம் நடக்கும் பொழுது நாம் சுலபமாக போய் சேரலாம். வேத வசனத்தை ஒரு ட்ரெயினாக நாம் கற்பனை செய்து கொள்ளலாம். வசனங்கள் ஒரு ட்ரெயின், அதில் நாம் ஏறி நாம் பயணம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது பாதுகாப்பாக நாம் போய் சேர முடியும் நித்திய ஜீவனை. அதை புரிந்து கொள்வோம். கர்த்தர் மிகவும் நல்லவர், நமக்கு நன்மையே செய்கிறவர். வேத வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது கர்த்தருடைய மகா பெரிய கிருபை. அல்லேலூயா. அது மட்டும் இல்லை என்றால், கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்படவில்லை என்றால், இந்த உலகத்தில் ஒரு மனிதனும் கர்த்தரிடத்தில் போய் சேர முடியாது. ஆதாம் ஏவாள் காலத்திலும் கர்த்தர் கட்டளை கொடுத்திருந்தார். முதல் கட்டளை என்ன?
நன்மை தீமை அறியும் கனியை சாப்பிடக்கூடாது என்று முதலிலேயே அவர்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார். அதன் பின்பு ஆபிரகாம் ஐயாவுக்கு விருத்த சேதன உடன்படிக்கையை கொடுத்தார். அதற்கு முன்பாகவே கூட ஓய்வு நாள் கட்டளையையும் கர்த்தர் கொடுத்திருந்தார். 10 கட்டளைகளை கொடுத்திருந்தார். இப்படியாக கர்த்தர் எப்பொழுதும் நம்மை சட்டத்திட்டங்களை கொடுத்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். மோசே ஐயாவுக்கு நியாயப்பிரமாணத்தையும் 10 கட்டளைகளையும் பலியிடும் முறைமைகளையும் பண்டிகை ஆசரிப்புகளையும் கர்த்தர் கட்டளையாக கொடுத்திருந்தார். அவைகள் எல்லாவற்றையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். நியாயப்பிரமாணம் மாம்சத்திற்குரியது, அதை கர்த்தர் சிலுவையில் சுமந்து தீர்த்தார். ஆனால் நாம் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்க தேவையில்லை. 10 கட்டளைகள் என்றென்றும் உள்ளது. வெளிப்படுத்தல் புத்தகம் வரைக்கும் இருக்கிறது. பரலோகத்திலும் உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. அது தொடர்ந்து வரக்கூடிய கட்டளை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உடன்படிக்கை பெட்டியின் மேல் தெளிக்கப்பட்டது. அதனால் மாம்சத்திற்கு உரிய இந்த கட்டளைகளை நாம் நிறைவேற்ற தேவையில்லை. கர்த்தருக்கு ஆடு மாடுகளை பலி செலுத்துவது, நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பது போன்ற செயல்கள் நாம் செய்ய தேவையில்லை. ஆனால் உதடுகளின் ஆவியின் பலிகள், ஆவியின்படி துதி பலிகளை ஏறெடுக்கிறோம். அதே போல 10 கட்டளைகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் 10 கட்டளைகளையும் நம் மனதில் தான் கடைபிடிக்கிறோம். நம்முடைய இயற்கை மண்டலத்தில் இதை செய்வது அதை செய்வது என்பதெல்லாம் அல்ல. அதனால் இது ஆவிக்குரிய ரீதியில் கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளைகள். இது நம்முடைய ஆவிக்குரியது, மனதால் நினைத்து நாம் கீழ்ப்படிய வேண்டிய கட்டளைகள். இவைகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். பண்டிகை ஆசரிப்புகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் அதை மாம்சத்திற்குரிய காரியங்களை நாம் செய்ய வேண்டியதில்லை. அதாவது ஆடை பலி கொடுப்பது, பஸ்கா பண்டிகையின் போது அதை ரத்தம் பூசுவது, இதெல்லாம் நாம் செய்ய தேவையில்லை. அதெல்லாம் பஸ்கா பலியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பலியாகிவிட்டார். மொத்தமாக பலி செலுத்தும் முறை அங்கே முடிந்தது. அதாவது மாம்சத்தின்படி, ஆனால் ஆவியின்படி நாம் செலுத்த வேண்டும். அதுதான் உதடுகளின் பலியாகிய தாவீது ராஜா சங்கீத புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிற உதடுகளின் பலியை நான் செலுத்துவேன் என்பது. அந்த உதடுகளின் பலி என்பது பரிசுத்தமான பலி, கர்த்தருக்கு பிரியமான பலி, அதுதான் ஸ்தோத்திர பலி. அதை நாம் செலுத்த வேண்டும். அதே போல பண்டிகை நாட்களிலும் பண்டிகை நாட்களை பார்த்து அதையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் மாம்சத்தின் படி அல்ல. ஒவ்வொரு பண்டிகை நாட்களையும் ஒவ்வொரு ஓய்வு நாளாக கருதி கர்த்தருக்கு நாம் பலி செலுத்தி அந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்து கர்த்தரை ஆராதித்து வேத வசனங்களை தியானித்து நாம் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பண்டிகை நாட்கள் எல்லாம் கர்த்தரை நினைவு கூறுவதற்காக கொடுக்கப்பட்டது. அந்த நாட்களை நாம் கொண்டாடாமல் இருக்கக்கூடாது. கர்த்தரை நினைவு கூறாமல் அந்த நாட்களை நாம் சாதாரண நாளாக இருக்கக்கூடாது. ஓய்வு நாளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பண்டிகை நாட்கள் என்பது ஓய்வு நாள். அதனால் கர்த்தர் நமக்கு ஓய்வு நாளை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு பண்டிகை, 7 பண்டிகைகளும் 7 ஓய்வு நாட்கள். அதை நாம் சரியாக அனுசரிக்க வேண்டும். முறைமைப்படி அனுசரிக்க வேண்டும். மாம்சத்தின்படி அல்ல, ஆவியின்படி. அந்த நாட்களில் சபை கூடி கர்த்தருக்கு ஆராதனை செய்து வேத வசனங்களை தியானித்து நாம் செய்ய வேண்டும். நெகேமியா ஐயாவின் காலத்திலும் சாலமோன் ராஜாவின் காலத்திலும் தேவாலயத்தை பழுது பார்த்த பொழுதும் தேவாலயம் கட்டப்பட்ட பொழுதும் அவர்கள் கூடி வந்த பொழுதெல்லாம் செய்த ஒரே காரியம் வேத பாரகராகிய எஸ்ராவின் காலத்திலும் செய்யப்பட்டது. அவர்கள் நியாய பிரமாணத்தை வாசித்தார்கள். அங்கிருக்கிற இஸ்ரவேலர்கள் எல்லோரும் கேட்கும்படியாக நியாய பிரமாணம் வாசிக்கப்பட்டது. அது விளக்கம் சொல்லப்பட்டது, போதிக்கப்பட்டது. அதுவே முக்கியமான காரியமாய் இருக்கிறது. அதை இன்றும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். தேவாலயத்தில் ஆராதனையின் போது நாம் சபைகளில் கூடி நாம் செய்கிறோம். திருச்சபைகளில் நாம் கூடி வருகிறோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம், வேத வசனத்தை தியானிக்கிறோம். அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். பண்டிகை நாட்களிலும் மாத பிறப்புகளிலும் ஓய்வு நாட்களிலும் நாம் செய்ய வேண்டும். இப்படியாக கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளையாகிய வேத வசனங்கள், பைபிள் வார்த்தைகளை நாம் கடைபிடித்து வாழ வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதே அதுதான். அதை மீறினால் கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, நாம் புறஜாதியாராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பொருளாகும். அப்படி ஆகக்கூடாது. கர்த்தருடைய வசனங்களின்படி நாம் நடக்க வேண்டும். கர்த்தரிட்ட கட்டளைகளை மீறாமல் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தின் மகத்துவங்களை நாம் இதுவரை பார்த்தோம். இன்னும் கர்த்தருடைய வார்த்தை என்பது யோவான் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரை உள்ள வசனங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது என்று. வார்த்தை என்பது என்ன? வசனம் என்பது என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார்? இதை பற்றின விளக்கம் அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.